களையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை உங்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே பரிபூரணமாக கொடுக்கட்டும். அன்னை அபிராமியை நம்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் காலெடுத்து வைப்போம். எப்பயுமே நம்ம மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒரு அடி வைத்தோம்னா நாம் வைக்கிற அந்த பக்தி நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா நம்மள மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். மனசுன்னா அப்படிதான் மாறுறது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வச்சு உள்ளே வந்துட்டோம்னா அந்த தெய்வம் எந்த ரூபத்திலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு துணை புரியும். எல்லா நல்ல விஷயங்களையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுப்பாள் அந்த அன்னை அபிராமி. நாம் வணங்கக்கூடிய குல தெய்வம், நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை விரும்புகிறீங்களோ அந்த தெய்வம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கைப்பிடித்து நடத்தி உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள். நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேணும். எல்லாமே ஒரு வாழ்க்கையில் வந்து அப் டவுன் இருக்க தான் செய்யும். கடந்த ஆண்டுகளில் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டோம். இந்த ஆண்டு எப்படி நடக்கணும், எப்படி இருக்க போகிறோங்கிறது நம்ம தெளிவாக ஒரு பிளானை போட்டுட்டோம்னா நம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது, இதெல்லாம் நடக்க போகுது, இது இப்படி நாம் நடந்துட்டோம்னா நல்லது அப்படிங்கிற மூணே விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்படி நடக்க போகுது, இப்படி நடந்துட்டு எப்படி நடந்துக்கிட்டால் இதை மாற்றுறது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களை எப்படி கொண்டு போகிறது, இதை தெளிவுபடுத்திக்கிட்டோம்னா நம்ம மேக்சிமம் நம்ம வெற்றி தான், தோல்வியே நமக்கு வராது. ஒரு உங்கள் மனசில் ஒரு ஜோதியை உண்டாக்குவது தான் என்னுடைய வேலை. அதனால் ரொம்ப காமாக இந்த பதிவை கேளுங்க. மனசை வந்து இப்போ வந்து உங்களுக்கு மனசு பக்குவமாக இல்லையா, ஒரு பலமாக இல்லாமல் இருக்கீங்களா, இப்போ வேண்டாம், பிறகு இந்த பதிவை கேளுங்க. ஏன்னா மனசு ஒரு அமைதியாகும் போது இந்த பதிவை கேட்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரிய வரும். பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Two thousand twenty six மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை, மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. மிகப்பெரிய சக்தியாக நீங்கள் உருவெடுப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வாங்க பார்க்கலாம். யதார்த்தத்தை புரிந்து கொள்ள ஆசைப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, சார் நான் நானா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சார், என் விருப்பப்படி வாழணும்னு ஆசைப்படுறேன் சார், என்னுடைய வாழ்க்கையில் நான் முடிவு பண்ணணும் சார், எனக்குன்னு ஒரு உலகத்தை உண்டாக்கிக்கணும் சார், எனக்குன்னு சில மனுஷங்களை உண்டாக்கணும் சார், எனக்கு இப்படிலாம் படைக்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் இதில் விட எனக்கு கனவு எதுவுமே கிடையாது சார். இப்படி ஒரு தனக்கென்று ஒரு ராஜ உலகத்தை கனவிலேயே பார்த்து வரக்கூடிய என் கும்பராசி நண்பர்களே, இந்த கும்பத்திற்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் கனவுகள் பலிக்கப் போகுது. கண்ட கனவு நினை நிச்சயமாக நடக்கப் போகுது. அதுவும் நீங்கள் இந்த வருஷத்தில் காலையில் விடிய காலையில் ஏதாவது கனவு கண்டீங்கன்னா அது நல்ல கனவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நடக்கும். கெட்ட கனவு கண்டுட்டேன் சார் காலையில், ஒன்றும் பயப்படாதீங்க. எழுந்து முகத்தை அலம்பிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு சாமிக்கிட்ட வந்து ஒரு விபூதி பூசிங்க, போதும். எல்லா கனவும் உங்களுக்கு இந்த கெட்ட கனவு விலகிடும். நல்ல கனவாக இருந்தால் ஆனந்தமாக எழுந்து சாமியை பாருங்கள். ஆனந்தம்தான் இந்த வருஷத்தில் நல்ல கனவுகள் பலிக்கும். கனவு பளிச்சு நம்மளை வந்து அதாவது ஏதோ ஒரு சாதாரண ஆளாக நினச்சவங்க எல்லாம் நம்ம ஒரு வளர்ற பார்த்து வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட போகிறாங்க. அப்படி ஒரு நல்ல வளர்ச்சிக்கு வரக்கூடிய அற்புதமான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த கும்பராசிக்கு. அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலாம் பாதம், சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, புது வீடு வாகன யோகம் ஏற்படக்கூடிய வருஷம். யாராவது கண்டிப்பாக அஸ்திவாரம் போடுவீங்க, வீட்டுக்கு வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. சுபகாரியம் கண்டிப்பாக செட் ஆகும். ஏதாவது ஒரு சுபகாரியம் என் வீட்டில் நடக்கவே இல்லை சார், எனக்கு நடக்கலை சார் ஒரு நல்ல காரியம், அது நடக்கும். உங்கள் மனசை யார் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க புரிஞ்சுப்பாங்க. பெரிய மிராக்கள் நடக்க போகுதுங்க இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஆமாங்க, கும்பராசி ரொம்ப ஆசைப்படுறது என்னங்க சார், குடும்பத்தில் உள்ளவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டால் போதும் சார், வேறு ஒன்றுமே வேணாம், என்னை திட்டாமல் இருந்தால் போதும் சார் அப்படின்வாங்க. அதெல்லாம் நடக்க போகுது. இதெல்லாம் ரொம்ப நமக்கே ஒரு மெய் மிறந்து இப்படி இல்லாமல் நடக்கும், பரவாயில்ல இவர் கரெக்டாக சொல்லிட்டாரே அப்படின்னு என்னையே நீங்கள் பாராட்டுவீங்கன்னா பார்த்துங்களேன். ஆமாம், நல்ல பேரை எதிர்பார்க்க வேண்டாம், அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. என்றைக்குமே கும்பராசிக்காரவங்க அவங்களுடைய கெ-, கெ-, கெத்தே என்னன்னா, எவ்வளவு நல்லது செஞ்சாலும் அவன் நம்மளை பாராட்டுவான்னு நினைக்காத வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. எவனாவது பாராட்ட மாட்டானா, நம்மளை உயர்த்த மாட்டானா, கைத்தட்ட மாட்டானா அப்படிலாம் நினச்சோம்னா அங்கே டவுன் ஆகிடும், ஒரு ரூபாயிலும் செய்ய மாட்டான். அதனால நல்ல பேரை மட்டும் எதிர்பார்க்காதீங்க, நல்லதை செஞ்சுக்கிட்டே இருங்க. நம்மளுடைய செயல் சொர்க்கம் வரைக்கும் போகும். நீங்கள் இருக்கிற இடம், இருந்த இடம் எல்லாமே ந-, உங்களை குறையே சொல்ல முடியாது எவனாலையும். ஆனால் உங்கள் பக்கத்தில் இருந்தால் உங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான். கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட இருப்பவர்களிடத்துல கொஞ்சம் கவனம் தேவை. முக்கியமாக சில பேர் நம்மளை கலகம் ஏற்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. வாய்ப்பே கொடுக்காதீங்க, சான்ஸே கொடுக்காதீங்க. அவங்க என்ன ஆட்டினாலும் விடவே கூடாது. பொது காரியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏதாவது இழுத்து போட்டுக்கிட்டு பொது காரியத்தை இந்த வருஷம் செய்யாதீங்க. ஊரில் இருக்கிற திருவிழா, ஊர் விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், ஏதோ ஓகே சொன்னால் ஓகே சொல்லிட்டு போங்க. கையெழுத்து போடுறது நம்ம வேலையாக இருக்கணும். இழுத்து போட்டு செய்கிற வேலை வேண்டாம். அதில் நல்ல பேர் ஏற்படுறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படும். ஏற்கனவே நமக்கு நல்ல பேருக்கு நமக்கு தகராறு. ஸோ அதனால் ஏன் இந்த வருஷம் இழுத்து போட்டு செய்வானே, வேண்டாம். இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு, எதிர்பார்க்குற இடமாற்றம் உண்டு. உடலில் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். உடலில் ஏதாவது தேவையில்லாத வியாதி இருந்தாலும் விலகும். தோல் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் கண்டிப்பாக விலகும். லாபம், கவர்மெண்ட் சம்பந்தமான லாபம். அரசியல்வாதிகளுக்கு செம்ம டைமு இந்த வருஷத்துலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கும்பம் தான் பெஸ்ட்டாக வருது. ஒரே ஒரு ராசியாக தான் வருது, கும்பம் வருது. அரசியல் அதிகாரம் படைத்தவர்களுக்கு லாபம். கவர்மெண்ட் சம்பந்தமான சக்ஸஸ்ஃபுல் டைம் உங்களுக்கு இந்த வருஷத்தில் உண்டு. கடன் அடைக்கிறதுக்கு நல்ல வழி ஏற்படுங்க. கொஞ்சம் டைட்டு, அதாவது டயட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை கொஞ்சம் எடுத்துங்க. டயட் இப்போ அதே மாதிரி இந்த டயட்டில் நல்ல சக்ஸஸ் ஏற்படும். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயம். கொஞ்சம் டயர்டாக அடிக்கடி ஏற்படும். அதுக்காக வருத்தப்படாதீங்க. உடனே எழுந்து நடங்க, அவ்வளோதான். உங்களுக்காக வாழ போகிறீங்க இந்த வருஷம், உங்களுக்காக வாழ போகிறீங்க. நீங்கள் ஆசைப்படுறது நடக்க போகுது. ஒர்க் டைம், எதிர்பார்த்த சுதந்திரமான ஒரு ஒர்க்கு கிடைக்க போகுது. சுதந்திரமாக செயல்பட ஆரம்பிக்க போகிறீங்க இந்த வருஷத்தில் கும்பராசிக்காரர்கள். Best year, don't worry. உங்களுக்கு ஒரு சரியான இடத்தை தீர்மானிக்கக்கூடிய வருஷமாக கும்பத்திற்கு இந்த வருஷம் அமைகிறது. ஒர்க்கில் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. புதிய ஒர்க்கு, புதிய வேலைகள் உங்களுக்கு காத்திருக்கு. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நல்ல லாபம், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல லாபம், இடமாற்றத்தை விரும்புபவர்களுக்கு நல்ல லாபம். இந்த வருஷத்தில் வியாபாரம் களைக்கட்டும், வாழ்க்கை உயரும், வித்தியாசத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. வராகமூர்த்தின்னு சொல்லுவாங்க, திருப்பதியில் வராகமூர்த்தி தரிசனம், சரபேஸ்வரர் தரிசனம், இங்கே திருபுவனம் சொல்லுவாங்க, அங்கே சரபேஸ்வரர் தரிசனம் அவசியம் வந்து பண்ணுங்க. டெய்லி விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் எங்கேயாவது சரபேஸ்வரர் இருந்தால் வழிபாடு பண்ணுங்க. வராகி தேவி இருந்தால் வழிபாடு பண்ணுங்க. சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமையில கும்பராசிக்காரர்கள் வழிபாடு செய்யணும்.
வராகி தேவியை சனிக்கிழமையில் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். கும்பத்திற்கு துன்பம் விலகப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணிசமாக லாபம் ஏற்பட போகிறது. எதிர்பார்த்த சந்தோஷத்தை எதிர்பார்க்காத அளவுக்கு கடவுள் கொடுக்க போறார். இது best year, not worst year. இது ஒஸ்ட் இயர் கிடையாது, பெஸ்ட் இயர். அதனால கும்பராசிக்காரர்கள் தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. நிறைய வெற்றி வாகை சூட போறீங்க. புது சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரங்கன்னா சும்மாவா? அவங்கள தொட்டாலே போதும், மிகப்பெரிய வளர்ச்சி எல்லாருக்கும் கிடைக்கும். அப்படிப்பட்ட கும்பத்துக்கு இந்த வருஷம் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்பட போகுது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். என்ன உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்பயே நிறைய பிளான் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பிளான் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்க. ஒயிட் பேப்பர் எடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை எழுதுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன உங்களுக்கு இந்த வருஷம் நடக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக எழுதுங்க. One two three four five six seven eight nine, ஒன்பது பாயிண்ட் தான் எழுதணும், அதுக்கு மேலே எழுதக்கூடாது. இந்த ஒன்பது பாயிண்ட் எழுதிட்டு அதை மஞ்சள் தடவுங்க. உங்கள் வீட்டு சுவாமி ரூமுக்கு வாங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வைங்க. வச்சுட்டு நான் சொல்கிறத விளையாட்டாக செய்யாதீங்க, விருப்பம் இருந்தால் செய்யுங்க. இது விருப்பம் இருந்து செஞ்சால் மட்டும்தான் நடக்கும், விளையாட்டாக யோசிக்காதீங்க. வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க, அதையும் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட்டாக யோசிக்க வேண்டாம். அதனால் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வச்சுட்டு, வலின்னு ஒன்று இருக்கும் நம்ம மனசில், அவ்வளோ பெயின் இருக்கும். ஒரு விடை கிடைக்காதா, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துடாதா, எத்தனை பேர்கிட்ட கெஞ்சுறோம், எத்தனை பேர்கிட்ட போலியாக வாழ்கிறோம், எத்தனை பேர்கிட்ட முகமுடியை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கிற நம்ம வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வேணாமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ இதை எழுதின எல்லாம் மஞ்சள் தடவி அந்த சுவாமிக்கு நேராக நின்று அதை வாசிங்க. இது மாதிரி இந்த நட்சத்திரத்தில், இந்த குலத்தில், இந்த கோத்திரத்தில், இந்த குலதெய்வத்துக்கு அருளால் பிறந்த எனக்கு இதெல்லாம் எனக்கு இந்த வருஷம் நடக்கணும். நடக்கக்கூடாத ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதிங்க. இதெல்லாம் நடக்க வேண்டாம், தவிர்க்கணும். நடக்கக்கூடாதுன்னு எழுதக்கூடாது, நடக்கிறத தவிர்க்கணும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நடக்கிறது ஒன்பது, நடக்கக்கூடாதது அஞ்சு. எழுதி அந்த சுவாமிக்கு நேராக வாசிங்க. வாசிச்சுட்டு அதை மடித்து அந்த சுவாமி, எந்த சுவாமி நீங்கள் அங்கே இஷ்ட தெய்வம் ஒரு ஃப்ரேம் வச்சுருப்பீங்க, அந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி வைங்க. நம்புங்க, மாதம் மாதம் இதை ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. இந்த வருஷ முடிவில் எது எது நடந்திருக்கோ அதை டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வருஷத்தோட முடிவில் பாருங்கள், மேக்சிமம் உங்களுக்கு ஏழுலேருந்து எட்டு கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் கரெக்டாக பண்ணால் ஒன்பதும் நடந்திருக்கும்.
இந்த அதே மாதிரி நீங்கள் கரெக்டான மனநிலையோடு நான் சொல்கிற நம்பிக்கையோடு இருந்தால் நீங்கள் எது தவிர்க்கணும்னு நினச்சிங்களோ அந்த அஞ்சும் உங்களுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கும். ஸோ கடவுள் இருக்காருங்க, இந்த பிரபஞ்சம் உண்மைங்க. எதையுமே யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாங்க, பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. தெய்வ சக்திக்கு நிகர் எதுவுமே இல்லை. இதை மட்டும் நீங்கள் நினச்சி ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நினைக்கிற ஒம்பது விஷயமும் நடக்க போகுது. நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்ச அஞ்சு விஷயமும் நடக்காமல் போக போகுது. ஸோ உங்கள் மனசு போல் உங்களுக்கு வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டுங்க. நல்லது நடக்கும் நிச்சயமாக. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லும்போது நாங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் நினைக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நம்பிக்கை இந்த இடத்துலேருந்து வர ஆரம்பிக்கணும். நாளைக்கு சொல்லலாம்னு நினைக்கக்கூடாது, பார்த்த தருணத்தில் சொல்லுங்கள், நாங்கள் நினைக்கிறது இந்த வருஷம் நடக்கும். இந்த நம்பிக்கையோட கால் எடுத்து வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உண்டா இல்லையான்னு பார்த்துடுறோம். ரெண்டில் ஒன்று நம்ம தான் ஜெயிக்கிறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.